அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ராகி சேமியாவை வச்சு ரொம்பவே ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான ஒரு டிஃபன் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி அனில் சேமியா, ராகி சேமியா வந்து 180 கிராம்ஸ் அனில் ராகி சேமியா எடுத்திருக்கேன். அதை வந்து இங்கே ஒரு பவுலில் வந்து நம்ம ஆல்ரெடி ஆட் பண்ணிட்டோம். இப்போ இதுக்கு மேலே நம்ம வந்து ஒரு கப்பு ஃபுல்லாக நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியை சேர்த்துட்டு இதை வந்து அப்படியே நல்லா அப்படியே நம்ம அலசி விட்டுக்கலாம். இந்த சேமியாவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சேமியாவை வந்து நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இதை தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா ஒரு ஃபில்டரில் போட்டு இதை வந்து நம்ம நல்லா ட்ரைன் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், ராகியை நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு அகலமான ஃபில்டரில் இதை வந்து நம்ம அப்படியே ஆட் பண்ணியாச்சு. இதை வந்து ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் அப்படியே விட்டுருங்க. தண்ணியெல்லாம் இல்லாமல் நல்லா ட்ரைன் ஆகட்டும். ஒரு 2 மினிட்ஸ் தண்ணியெல்லாம் இல்லாமல் நல்லா ட்ரைன் ஆகிடுத்து பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக ட்ரைன் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம தேவையான அளவு வந்து இதில் நம்ம உப்பு ஆட் பண்ணிடலாம். உப்பை சேர்த்துட்டு நம்ம வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். எல்லாத்தோடவும் அந்த உப்பு வந்து நல்லா சேர்ந்து வர மாதிரி நம்ம வந்து கலந்துக்கலாம். உப்பு எல்லாத்தையும் நல்லா சேர்கிற மாதிரி நம்ம கலந்துட்டோம். இப்போ இங்கே வந்து இட்லி பிளேட்டில் இதை வந்து நம்ம நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இட்லி பிளேட்டில் வந்து நம்ம ஆயிலெலாம் அப்ளை பண்ண வேண்டாம். அப்படியே இந்த குழி எல்லாத்துலேயுமே நம்ம உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணதை அப்படியே ஒவ்வொரு குழியிலையும் நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். இது வந்து நல்லா வேகணும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி. ராகி வந்து டேரெக்டாக சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி ராகி சேமியா நீங்கள் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஆசையாக சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா குழியிலையும் நம்ம வந்து ஆட் பண்ணிட்டோம். இப்போ நம்மளோட இட்லி பிளேட் வந்து ரெடியாக இருக்குது. இட்லி பாத்திரத்தில் அடியில் வந்து தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த பிளேட்டை வந்து நம்ம இறக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா சீக்கிரமாகவே ரெடியாகி வரும். அப்படியே உள்ளே நம்ம இறக்கி வச்சிடலாம். இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். மீடியம் ஃப்ளேமில் நல்லா ஒரு 10 நிமிஷம் இது வந்து நல்லா வெந்து ரெடியாகட்டும். இப்போ கரெக்டாக ஒரு 10 மினிட்ஸ் ஆகிடுத்து நம்ம இட்லி பாத்திரத்தை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். பாருங்கள், நம்மளோட ராகி எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இது வந்து கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஆறட்டும். பிளேட் எடுத்து வெளியே வச்சுருங்க. இட்லி பிளேட் எடுத்து நம்ம வெளியே வச்சுட்டோம். பாருங்கள், எல்லாம் நல்லா கூலாக எடுத்து ராகியும் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இங்கே வந்து ஒரு பவுலில் நம்ம வந்து வேக வச்சதை உள்ளே ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி கையை வச்சு உதுத்து விட்டுக்கோங்க. நல்லா வெந்திருந்தாலே நல்லா உதுக்க வரும், உதுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் நல்லா உதுத்து விட்டு போனோம்.
ராகி எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா உதுத்துட்டோம். இப்போ இங்கே கடாயில் வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் வந்து இப்போ நல்லா ஹீட் ஆகிடுது. இப்போ இதில் நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு லேசாக வெடிக்க ஆரம்பிக்குது. உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடலைப்பருப்பு, ஒரே ஒரு வரமிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக இதில் பெருங்காயத்தையும் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்துக்கோங்க. வெங்காயத்தை வந்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தை ஒரு நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ இந்த வெங்காயத்துக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி ராகி வேக வைக்கும் போதே அதுக்கு தனியாக நம்ம உப்பு போட்டுட்டோம். இப்போ உப்பையும் சேர்த்துட்டு இன்னும் ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் சேர்த்து கலந்தாலே போதும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் சேர்த்து வதக்கியாச்சு. இப்போ நம்ம உதுத்து வச்சுருந்த ராகியை வந்து அப்படியே நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். சேர்த்துட்டு அப்படியே நம்ம கலந்து விட்டுக்கலாம். அப்படியே இந்த வெங்காயத்தோட எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ராகியும் வந்து ஆல்ரெடி வெந்தது தான். வெங்காயமும் வந்து நல்லா வதங்கிடுத்து. சேர்த்துட்டு அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் மிதமான சூட்லேயே வச்சு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. எல்லாமே நல்லா சேர்ந்து வரட்டும். மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் மிதமான சூட்டில் இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் நல்லா எல்லாத்தோட சேர்த்து இந்த சேமியா வந்து நல்லா இதாக எடுத்து இப்போ இதில் கடைசியாக வந்து நம்ம கொஞ்சமாக தேங்காய் துருவலை வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக அப்படியே மேலே ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான். தேங்காயை சேர்த்துட்டு அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணி விட வேண்டிதான். தேங்காயை சேர்த்துட்டு ஜஸ்ட்டு ஒரே ஒரு பரட்டு பரட்டிட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துட்டோம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ராகி சேமியா உப்புமா அருமையாக ரெடி ஆகிடுது. இந்த மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.